மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால், மறுபடியும் நரேந்திர மோடி பிரதமராக அந்த இருக்கையிலே அமர்ந்தால், நாம் இங்கே எந்த கருத்தியலையும் பேச முடியாது, உரையாடல்களை நடத்த முடியாது, மண்ணை காப்பாற்ற முடியாது, மக்களை காப்பாற்ற முடியாது. மிக பெரும் நெருக்கடிக்குள்ளே நாம் தள்ளப்படுவோம், ஆளாக்கப்படுவோம். இது வெறும் யூகம் இல்லை, வெறும் கற்பனாவாதம் இல்லை. பிஜேபி மீது உள்ள வெறுப்பால் நாம் உமிழ்கிற வெறுப்பு அரசியல் இல்லை. நாம் பேசுவது மண்ணை காப்பதற்கான அரசியல், மக்களை காப்பதற்கான அரசியல். அவர்கள் பேசுகிற வெறுப்பு அரசியலுக்கு எதிர்ப்பு அரசியல். ஆகவே காங்கிரஸ் எந்த களத்தில் நின்று பிஜேபியை எதிர்க்கிறதோ அதே களத்தில் மக்கள் அதிகாரமும் நிற்க வேண்டிய தேவை, ஒரு வரலாற்று தேவை உருவாகி இருக்கிறது.